உள்ளே வரும் ஸ்ரேயாஸ் ஐயர், முக்கிய வீரருக்கு ஓய்வு, பிளேயிங் 11 மாற்றம். இந்திய நியூசிலாந்து அணிகளுக்கு எதிரான நாலாவது டி20 போட்டி நாளை மறுதினம் விசாகப்பட்டினத்தில் நடைபெற இருக்கிறது. இந்திய அணி 3-0 என்ற கணக்கில் தொடரை வென்றுவிட்டது. இருப்பினும் அடுத்த இரண்டு போட்டிகளையும் வென்று தொடரை ஒயிட் வாஷ் செய்யும் முனைப்பில் உள்ளது. நடப்பு சாம்பியனான இந்திய அணி கடந்த 2024 டி20 உலகக்கோப்பையை வென்ற பிறகு கடந்த 18 மாதங்களுக்கு மேல் ஒரு டி20 தொடரை கூட இழக்கவில்லை. தோல்வியை காணாத சாம்பியனாக 2026 டி20 உலகக்கோப்பை தொடருக்குள் இந்திய அணி நுழைய இருக்கிறது. எனவே புது புது காம்பினேஷனை முயற்சித்து பார்த்து அனைத்து வகையிலும் தயாராக எந்தவித ஓட்டையும் இல்லாத அணியை கட்டமைக்க கேப்டன் சூரியகுமார் யாதவும் பயிற்சியாளர் கௌதம் கம்பீரும் முயற்சித்து வருகிறார்கள். டி20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணி ஸ்குவாடில் திலக் வர்மா, வாஷிங்டன் சுந்தர், அக்சர் பட்டேல் ஆகியோருக்கு காயம் ஏற்பட்டுள்ளதால் இந்திய அணி புதிய காம்பினேஷன் கொண்டு விளையாடி வருகிறது. அந்த வகையில் இஷான் கிஷன், ஹர்ஷித் ராணா, ரவி பிஷ்னோய் என தற்போதைய ஸ்குவாடில் இருக்கும் அனைவருமே விளையாடிவிட்டனர். ஸ்ரேயாஸ் ஐயர் ஒருவர் மட்டும் இன்னும் பிளேயிங் லெவலில் விளையாடவில்லை. ஸ்ரேயாஸ் ஐயரும் சரி, ரவி பிஷ்னோவும் சரி டி20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் இடம்பெறவில்லை. ரவி பிஷ்னோய் நேற்று 4 ஓவர்களை வீசி 18 ரன்களை மட்டும் கொடுத்து 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். இது ரவி பிஷ்னோவுக்கு மட்டுமன்றி இந்திய அணிக்குமே புத்துணர்ச்சி அளிக்கும் செய்தியாகும். வாஷிங்டன் சுந்தர் டி20 உலகக்கோப்பையில் விளையாடுவது கேள்விக்குறியாக உள்ள நிலையில் ரவி பிஷ்னோய் சிறப்பாக பந்து வீசினால் அவரை ஸ்குவாடில் சேர்க்க அதிக வாய்ப்புள்ளது. அதேபோல திலக் வர்மாவுக்கு பதில் தற்போதைய ஸ்குவாடில் இடம்பெற்றுள்ள ஸ்ரேயாஸ் ஐயருக்கும் இத்தொடரில் வாய்ப்பு வழங்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. அதுவும் நான்காவது டி20 போட்டியில் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒருவேளை ஸ்ரேயாஸ் ஐயர் பிளேயிங் லெவலில் இடம்பெற்றால் அவருக்கு பதில் யாருக்கு ஓய்வு வழங்கப்படும் என்பதும் ஆர்வத்தை கிளப்பியுள்ளது. ஒருவேளை இஷான் கிஷன் சிறப்பாக ஃபார்மில் இருப்பதன் காரணமாக அவரை ஓப்பனிங்கில் மாற்றிவிட்டு சஞ்சு சாம்சனை நீக்க இந்திய அணி திட்டமிடலாம். எனவே ஸ்ரேயாஸ் ஐயர் நம்பர் 3 இடத்தில் களமிறங்கலாம். இல்லையெனில் சஞ்சு சாம்சன், இஷான் கிஷன் இருவரும் விளையாடினால் ஹர்திக் பாண்டியாவுக்கு ஓய்வு வழங்கலாம். அப்படி செய்தால் நம்பர் 5 இடத்தில் தான் ஸ்ரேயாஸ் ஐயரால் விளையாட முடியும். ஹர்திக் பாண்டியா ஓய்வு பெறும் பட்சத்தில் இன்னொரு வேகப்பந்து வீச்சாளர் அணிக்குள் வர வாய்ப்புள்ளது. எனவே அர்ஷ்தீப் சிங், ஜஸ்பிரித் பும்ரா ஆகியோர் மீண்டும் இணைந்து விளையாட வாய்ப்புள்ளது. அக்சர் பட்டேலும் காயத்திலிருந்து மீண்டு விட்டார் என கூறப்படுகிறது. எனவே அவரும் பிளேயிங் லெவலில் இடம்பிடிக்க வாய்ப்புள்ளது. இதனால் ரவி பிஷ்னோய் மற்றும் குல்தீப் யாதவ் இருவரில் ஒருவருக்கு மட்டுமே வாய்ப்பு கிடைக்கும். இந்திய அணியின் playing 11: Abhishek Sharma, Sanju Samson wicket keeper, Ishan Kishan, Suryakumar Yadav, Shreyas Iyer, Shivam Dube, Axar Patel, Rinku Singh, Ravi Bishnoi, Jasprit Bumrah, Arshdeep Singh. வெளியே அமரும் வீரர்கள்: ஹர்திக் பாண்டியா, வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா.